அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது மாசி மாதத்திற்கான கோச்சார பலன்கள். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, என்ன மாதிரியான வழிபாடு இந்த மாசி மாதத்தில் பண்ணால் சிறப்புகளையும் மேன்மைகளும் கொடுக்கும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். எதையுமே வந்து ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் தாம் பணியை தான் செய்யக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே எதையுமே ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் தன்னுடைய டியூட்டியை வந்து கரெக்டாக செய்வாங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதனாக வரக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுக்கும்போது சனி பகவானாக வர்றார். அதனால் பார்த்திங்கன்னா எதையுமே வந்து ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்றது மற்ற ராசிக்காரவங்களை கம்பேர் பண்ணும்போது கும்பராசிக்காரங்க கையில் கம்மியாக தான் இருக்கும். மற்றவங்க கையில இருந்தாலும் சரி, தான் கையில் இருந்தாலும் சரி, அந்த எதிர்பார்ப்புன்ற விஷயம் வந்து இவங்க கையில் கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இந்த மாசி மாதத்தில் எப்படி இருக்கணும் பொழுது உங்களுடைய ராசிக்கே சூரியன் வர்றார், ஏழாம் இடத்த அதிபதியாகவும் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பகை கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலேயே வர்றார். அப்படின்னும் பொழுது நீங்கள் எல்லா விதத்துலையும் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் எல்லா விதத்துலையும் எச்சரிக்கையாக இருக்கணும்னும் பொழுது குறிப்பிட்டு சொல்லணும்னா கூட்டாளிகள் அந்த கூட்டு தொழில் செய்கிறாங்க இல்லைங்களா, பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் செய்கிறாங்க, பார்ட்னர்ஷிப்பில் ஒரு ஷாப் ரன் பண்ணுறோம் அப்படின்னக்கூடிய இந்த கும்பராசிக்காரங்க எல்லாருமே வந்து இந்த மாதம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா வந்து உங்களுடைய பார்ட்னர்ஸ்குள்ளே சிறு சிறு சலசலப்புகள் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதை வந்து பெருசாக விடாமல் நீங்கள் வந்து உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் நீங்கள் வந்து அதை சரி செய்கிறதுனால உங்களுக்கு பெரும்பாலுமான பாதிப்புகளிலிருந்து நீங்கள் தப்பிச்சுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இப்போ வந்து ஜென்ம சனி ஓடுது அப்படின்ட்டு ரொம்ப பதற்றத்தில் இருப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியில் இருக்கார் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஸோ அப்படி அப்படி எனும்பொழுது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை எதிர்த்து துணிந்து எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையும் ஆற்றலும் இயற்கையிலேயே இப்போ இந்த கோச்சார காலகட்டத்தில் இருக்கும். அதே மாதிரி ஜனன ஜாதகத்துக்குமே நல்ல யோக தசா புக்திகள் போகிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் பெருசாக கொடுக்காது அப்படின்னு சொல்லணும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு. மேலும் இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்கும். அதேமாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே இப்போ வந்து ஒரு தீர்வு பிறப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயத்துலையுமே நல்ல ஒரு கணிசமான முன்னேற்றம் இருக்கும். அதாவது கணிசமான முன்னேற்றம் இருக்கும் போது உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற முன்னேற்றம்ன்றது பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிச்சயம் இருக்கும். நிறைய கும்பராசிக்காரங்க புண்ணியத்தல யாத்திரை, அதாவது உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச கோயிலாக இருக்கட்டும், இல்லை வந்து ரொம்ப நாள் போகணும் அப்படின்னு நினச்ச கோயிலாக இருக்கலாம், இல்லை ரொம்ப வெளிநாட்டில் இருக்கிற கும்பராசிக்காரங்க குலதெய்வ கோயிலுக்கு வந்து கும்பிடணும் அப்படின்ட்டு குலதெய்வ கோயில் கும்பிடுறதுக்காக நீங்கள் வந்து இந்த உங்களுடைய சொந்த நாடு வரலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அமையும். அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா உங்களுடைய வழிபாடுகள் நேர்த்தி கடன்களை செலுத்தக்கூடிய நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் அமையும். அந்த நேர்த்தி கடன் மீன்ஸ் நான் எனக்கு வந்து கல்யாணம் ஆனால் நான் இங்கே வந்து கோயிலுக்கு வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கல்யாணம் ஆனால் நான் வந்து மாலை உங்களுடைய கல்யாணம் திருக்கல்யாணம் வெங்கடாஜலபதிக்கு திருக்கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு வேண்டியிருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடந்து முடிஞ்சு அதற்காக நீங்கள் நேர்த்தி கடன்கள், அதாவது உங்களுடைய வேண்டுதல்களை வந்து இறைவனுக்கு செலுத்துவதற்காக நீங்கள் செல்லக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் இருக்கும். அதே மாதிரி நிறைய கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இந்த மாசி மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்கள் அப்படின்றது கடந்த காலத்தை விட இப்போ வந்து கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. அதுமாதிரி அரசு அரசாங்க சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிற கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து கொஞ்சம் ப வேலைப்பளு கூடுதலாக இருந்தாலுமே இது வந்து எதிர்காலத்திற்கு வந்து உங்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், எதிர்காலத்திற்கு தேவையான சமயோஜித புத்தியாக இருந்தாலும் சரி, சமயோஜித எதிர்கால சூழலை சமாளிக்கக்கூடியதற்கு தகுந்த ஒரு வாய்ப்பாகவும் இப்போ இருக்கிற சூழ்நிலை வந்து உங்களுக்கு அமையும். வேலை உத்தியோக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது சாதாரண தனியார் துறையில் வேலை உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிச்சயம் வந்து நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை நிலவும். ஆனால் உயர் அதிகாரிகள் வந்து உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையில் வந்து நடந்துக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் அவங்கள அனுசரித்து போகிறதுனால உங்களுக்கு பெரும்பாலுமான பிரச்சனைகள் வந்து நீங்கள் தவிர்த்துக்கலாம். அதேமாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்கி குடும்பத்தில் வந்து ஒரு அமைதியான சூழ்நிலை வந்து இப்போ நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், அதே மாதிரி சொத்து வம்பு வழக்குகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இப்போ வந்து உங்களுக்கு அவ்வளோ சாதகமான ஒரு சூழ்நிலை இல்லைன்றதுனால நீங்கள் வம்பு வழக்குகள் சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தலையிடாமல் தவிர்த்துக்கிறது நல்லது. எந்த ஒரு பஞ்சாயத்தாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கேரண்டி வாரண்டி கையெழுத்துக்கு எல்லாமே கூட நீங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது. குறிப்பிட்டு சொல்லணும்னா யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து நீங்கள் போடாமல் இருக்கிறது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. மேலும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் பொருளாதாரம் அப்படின்னு எடுக்கும்பொழுது நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சுயதொழில் போகிறவங்களுக்குமே நிறைய புதிய வாடிக்கையாளர்கள் எல்லாம் அறிமுகமாவாங்க. அதன் மூலமாக வந்து எதிர்காலத்திற்கு தேவையான திட்டங்களை எல்லாமே நீங்கள் வந்து சரியான முறையில் யோசித்து நீங்கள் முடிவெடுக்கிறதுனால உங்களுடைய அந்த பொருளாதார ஏற்றம், அதாவது தொழில் வளர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வளர்ச்சி வந்து நிலைத்து நிற்கக்கூடிய அளவிற்கு வந்து வளரும். வளருவதற்கு இந்த மாதம், இந்த மாசி மாதம் அச்சாரமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த அளவுக்கு சந்தேகமே இல்லை. அதே மாதிரி இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா ப பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருந்து வந்த பிணக்குகள் எல்லாமே நீங்கி பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றி இருந்த கவலைகள் எல்லாமே இப்போ படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எப்படியும் வந்து இந்த பசங்க வந்து சாதிச்சு காமிப்பாங்க. அதே மாதிரி அவங்க எதிர்பார் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அவங்க நடந்துக்கிறதுனால பிள்ளைகள் பற்றிய அந்த கவலை எல்லாமே உங்களுக்கு நீங்கி நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் அமையும். மேலும் இந்த கும்பராசிக்காரங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மகாலட்சுமி வழிபாடு செஞ்சுட்டு வர்றதோ, அதே மாதிரி பஞ்சமுக ஆஞ்சநேயர், அதாவது உங்கள் அருகில் பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில் எங்கேயாவது இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்லேயே பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஃபோட்டோ வச்சுருந்தாலும் சரி, உங்கள் பக்கத்தில் எங்கேயாவது பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில் இருந்தால் அங்கே போய்ட்டு நீங்கள் பஞ்சமுக ஆஞ்சநேயரை வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றதுனாலையும், அவரை போய்ட்டு தரிசனம் பண்ணிட்டு வர்றதுனாலையும், அப்படி பஞ்சமுக ஆஞ்சநேயர் இல்லையா பரவாயில்ல, நீங்கள் வந்து அருகில் இருக்கும் அனுமான் தலத்துக்கு சென்று வருவதும், இதே மாதிரி காலபைரவர் கோயிலுக்கு, அதே மாதிரி எப்பவுமே சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் காலபைரவர் கோயிலுக்கு சென்று வருவதும் உங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையுமே வந்து தாங்கி அதிலிருந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு மனோதிடத்தை வந்து இந்த இறை வழிபாடு அப்படின்றது உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த மாசி மாதத்தில் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து எள்ளை யாருக்காவது தானமாக கொடுக்குறதோ இல்லை வந்து எள் கலந்த அன்னத்தை நீ வந்து நீங்கள் வந்து தானமாக கொடுக்கறதுனாலையும், இல்லை சிவாலயத்தில் வந்து நீங்கள் எள் அன்னம் வந்து தானமாக யாருக்காவது கொடுக்குறது அன்னதானம் பண்ணாலுமே வந்து உங்களுக்கு வந்து இந்த தற்காலிகமாக இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு தீர்வு வருவதற்கு அந்த எள் எள் அன்னம் தானம் இல்லை எள் தானம் அப்படின்றது வந்து உங்களுக்கு ஆசி புரியும். அதே அதே மாதிரி இந்த கும்பராசிக்காரங்க ஆல்ரெடி வந்து வீடு வாங்க அட்வான்ஸ் கொடுத்து அந்த அட்வான்ஸ் பணமும் ரிட்டன் வரல, இடம் வாங்க அட்வான்ஸ் கொடுத்து அந்த அட்வான்ஸ் பணமும் வரல, இடமும் வரல அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கும்பராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாமே உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் இந்த மாசி மாதத்தில். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் அது மட்டும் இல்லாமல் சூரியனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான நீதி உங்களுக்கான நீதி வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வந்து மோசடி பண்ணணும் அப்படின்னு நினச்சி உங்கள் கையில் பணம் வாங்கியிருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கூட வந்து உங்கள் கையில் இருந்து கைவிட்டு போன பணம் வந்து திரும்ப கிடைப்பதற்கு இந்த மாதத்தில் அதிக வாய்ப்பு இருக்குது. அதற்கான நீங்கள் சட்டப்படி நீங்கள் அதற்கான முயற்சிகளை நீங்கள் இப்போ மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். பொதுவாகவே ஒரு ராசிலேயோ ஒரு லக்னத்துலேயோ இந்த மாதிரி சனி பகவான் இருக்கும்பொழுது அவங்க வந்து குறுக்கு வழியோ இல்லை வந்து ஓ என்ன சொல்கிறது மாற்று வழியிலையோ போகக்கூடாது. நியாயமாக தர்மமாக என்ன வழி இருக்கோ அந்த வழியில் தான் போகணும். ஏன்னா அதுக்காக குறுக்கு வழியை கையாண்டா இவங்களுக்கும் ஒரு தண்டனை கொடுக்கும். அதாவது கை குறுக்கு வழியை கையாளுறவங்களுக்கும் தண்டனை இருக்கும், ஏமாற்றிட்டு போனவனுக்கும் தண்டனை இருக்கும். பட் வந்து ரெண்டு பேருமே சஃபர் ஆவாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி பிரச்சனையில் சிக்கி இருக்கிற கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு எவ்வளோ பட்டாலும் புத்தி வராது அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா செஞ்சதையே திருப்பி திருப்பி செய்வாங்க. அவன் ஏமாத்துறான்னு தெரியும், ஆனால் திருப்பி அவன் கையில தான் திருப்பி ரெண்டாவது வாட்டியும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துருப்பாங்க. திருப்பி ஒருத்தன் வந்து இப்போ தர்றேன்ட்டு ஒரு வாட்டி வாங்கியிருப்பான், தந்திருக்க மாட்டான். திருப்பி அவன் ரெண்டாவது வாட்டி உதவியேன்னு வரும்போது இவங்க சரி இவங்களுக்கு இல்லைனாலும் பரவாயில்லன்ட்டு எடுத்து அவனுக்கு உதவி செஞ்சுருப்பாங்க. இந்த மாதிரி குணாதிசயங்கள் எல்லாமே இந்த கும்பராசிக்காரங்க கீழே இருக்குது. அதாவது தா தன்னை தாழ்த்திக்கிட்டு கூட மற்றவங்களுக்கு உதவக்கூடிய அந்த தன்மை வந்து இந்த கும்பராசிக்காரங்க கையில் மேலோங்கி இருக்கிறதுனால அதுவே இவங்களுக்கு பல நேரத்தில் பிரச்சனையாக வருது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் தவிர்த்துக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னும்போது நீங்கள் வந்து மகாலட்சுமி வழிபாடும் அதேமாதிரி சரபேஸ்வரர் வழிபாடும் செய்கிறதுனாலையும் உங்களுக்கு நல்ல அந்த பொருளாதார ஏற்றம்ன்றது கிடைக்கும். அது இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு அந்த மாதிரி போன பணம் எல்லாமே கூட வருவதற்கான வாய்ப்புகளும் அந்த சந்தர்ப்பங்களும் இருக்கிறதுனால அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிறதுனால உங்களுடைய பொருளாதாரத்தை வந்து நீங்கள் இழக்காமல் காப்பாற்றிக்கலாம். அதே மாதிரி நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு வேலை இல்லாமல் புதிய வேலைக்காக தேடிட்டு இருக்கிற கும்பராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இப்போ வேலை மாற்றம், அதாவது புதிய வேலை கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைச்சும் ஆல்ரெடி செஞ்சுட்டு இருந்த வேலையை வந்து இப்போ வே குவிட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து புதிய வேலையில் ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாசி மாதம் இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதினவங்களுக்கு எல்லாமே கூட பார்த்திங்கன்னா நிறைய பேர் தாமதமாக போயிட்டுருக்கு, எங்களுக்கு வேலை தா இன்னும் எங்களுக்கு போஸ்டிங் எங்கள் கூட எழுதுனவங்களுக்கெல்லாம் வேலை வந்துடுச்சு, எங்களுக்கு வேலை வரல அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கும்பராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே கூட இப்போ வந்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாருக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் வந்து உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருங்க. நிச்சயம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிப்ளை கொடுக்கும். இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் அப்படி தான். ஏன்னா நம்ம வந்து என்ன நினைக்கிறோமோ என்ன செய்கிறோமோ அதை வந்து நம்மளுக்கு பல மடங்காக பெருக்கி கொடுக்கக்கூடியது இந்த பிரபஞ்ச சக்தி. ஸோ அந்த மாதிரி நீங்கள் நல்லதே செய்யுங்க, நல்லதே நிச்சயம் நடக்கும் அப்படின்ற ஒரு மனநிலையில் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இந்த மாசி மாதத்துலேயுமே வந்து உங்களுக்கு ஆகச்சிறந்த நல்ல பலன்கள் எல்லாமே நடக்கும்.